வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா அருள் ஹரிகரனுங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா BE முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் முத்துசாமி, அம்மா பேர் ஈஸ்வரி. லக்கணம் சிம்ம லக்கணம், ரிஷப ராசிங்க. கார்த்திகை 3வது பாதங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 5/12/1995, 11:59 PMங்க. கோபிச்செட்டிப்பாளையம். சுத்த ஜாதகம். அப்பா வந்து அம்மா வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட்டு, ஆமாம், டிஎன் இதில் வந்து கண்டக்டராக இருக்கிறாரு. தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் வந்து கண்டக்டராக இருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஜெட் ஆஃப் விண்டு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 30,000 ரூபா சம்பளங்க. சொந்த வீடு, ஒரு 3 ஏக்கர் தோட்டம் இருக்குங்க. எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. அக்கா வந்து 2 திருமணமானவர்கள். உங்களுக்கு தம்பி பாருங்கள் எப்படி தான் இருக்குது அப்படி. இதுக்கு தகுந்த மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும். நம்ம நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.